Praise the Lord. இன்றைய சிந்தனைக்கு கதை ஒன்றை கேட்போமா? குமாரசாமி டிரைனேஜில் வேலை பார்க்குறவர். தூர் எடுக்கும்போது மூச்சு அடைச்சு இறந்துட்டாரு. அவருக்கு 4 பசங்க. கவர்மெண்ட்ல அந்த வீட்டில் ஒருத்தருக்கு வேலை தரேன்னு சொல்லவும் பெரிய பையனுக்கு அந்த வேலை கிடைச்சிச்சு. அவரோட பேர் பூபதி. பூபதி 10வது முடிச்சுட்டு சும்மா தான் இருந்தான். தன்னுடைய அப்பாவோட வேலை தனக்கு கிடைச்சது, அதுவும் கவர்மெண்ட் வேலைன்னு ரொம்ப சந்தோஷமா டிப் டாப்பாக ட்ரெஸ் பண்ணின்னு ஆஃபீஸ்க்கு போனான். கார்பரேஷன் ஆஃபீஸில் அவன் தான் இருக்கிறதுலே சின்ன பையனாக இருந்தான். மற்றவங்க எல்லாம் நடுத்தர வயசு, கொஞ்சம் வயசானவங்களா இருந்தாங்க. ஆஃபீஸ்க்கு வந்த பூபதியை பார்த்து எல்லாரும் வாடா வாடா, உங்கள் அப்பா இடத்துக்கு நீ வந்துட்டியா அப்படின்னு சொல்லி எல்லாரும் சிரிச்சுக்கிட்டே அவனை கூப்பிட்டாங்க. நல்ல கண்ணு சார் பூபதியை பார்த்துட்டு, என்னடா ஆஃபீஸராவா வேலைக்கு வந்திருக்கிற அப்படின்னு கேட்டார். நோ மினுமினுன்னு ட்ரெஸ் போட்டுன்னு வந்துக்கிற அப்படின்னு கிண்டலா சொன்னார். இதை கேட்டோன்னே பூபதிக்கு பெருசுக்கு நையாண்டி தனத்தை பத்தியா அப்படின்னு சொல்லி மனசில் நினச்சிட்டு, சார் என்ன ரொம்ப பேசுறீங்க அப்படின்னு எடுத்த உடனே அவர் முகத்தை அடிச்ச மாதிரி பேசிட்டான். பக்கத்துல இருந்தவங்களுக்கு பூபதி இப்படி பட்டுன்னு பேசினது கொஞ்சம் ஆச்சரியமா இருந்துச்சு. ஏன்னா நல்ல கண்ணு வேற யாரும் இல்லை, குமாரசாமியோட க்ளோஸ் ஃப்ரெண்டு. அவரு தன்னுடைய ஃப்ரெண்டோட பையன் தானேன்னு கிண்டலா சொன்னாரு. அதுவும் இல்லாம அந்த வேலைக்கு இந்த உடுப்பு தேவையில்லை. வேலை தொடங்கின பிறகுதான் பூபதிக்கு புரிஞ்சிச்சு. வெறும் டவுசரோட உள்ளே இறக்குனாங்க. தன்னோட துணியை எடுத்து மடிச்சு ஒரு கவருக்குள்ள வச்சுக்கிட்டு டவுசரை போட்டுக்கிட்டு அந்த ட்ரைனேஜ்குள்ள இறங்கி போனான். ரொம்ப அருவருப்பா இருந்துச்சு. என்னத்தன்னு சொல்றது, நாத்தம் குடலை பெரட்டுச்சு. அண்ணா ப்ளீஸ் ப்ளீஸ் கொஞ்சம் தூக்குங்க அண்ணா. கூட இருந்தவங்க, என்னடா இப்பதான் உள்ள இறக்குறேன் அதுக்குள்ள தூக்க சொல்ற அப்படின்னு சொன்னாங்க. நல்ல கண்ணுக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருந்துச்சு. ஏன்பா அவன் இன்னைக்கு தான் வந்திருக்கிறான், வந்த உடனே இந்த வேலையை விடுறீங்க அப்படின்னு கேட்டாரு. இதை புரிஞ்சுக்காத பூபதி, பெருசு நீ உடனே என் விஷயத்துல வர தேவையில்ல, உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு, இறக்குங்க அண்ணா நான் போய் செய்யறேன்ட்டு வேண்டா வெறுப்பா அந்த வேலையை செஞ்சு முடிச்சிட்டான். இப்படி எங்கெங்க யார் யார் ரிப்போர்ட் பண்ணியிருந்தாங்களோ அந்த அட்ரஸுங்களை வச்சு அந்த வண்டியில போய் போய் ஒவ்வொரு இடத்தையும் சுத்தப்படுத்திட்டு வரணும். சொல்ல முடியாத நாத்தம். அப்பப்ப தண்ணியில கழுவிக்கிட்டாலும் உடம்போட அந்த நாத்தம் ஊறி போன மாதிரி இருந்துச்சு பூபதிக்கு. நல்ல கண்ணுகிட்ட சும்மா கூட பேச்சு வச்சுக்கல பூபதி. தன்னோட அப்பாவோட ஃப்ரெண்டாச்சே, இப்படி நம்ம மேல கரிசனையா இருக்கிறாரே அப்படின்ற எண்ணம் பூபதிக்கு வரல. தன்னை என்னவோ ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி குறப்பாடிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் அவன் கண்ணுக்கு நல்ல கண்ணு தெரிஞ்சாரு.
வேலையில எப்படியோ போயிட்டு வர்றதுக்கு அவனுக்கு சுலபமா இருந்தாலும் அவனுக்கு அது ரொம்ப பயமான ஒரு வேலையா தான் இருந்துச்சு. இன்னைக்கும் அப்படிதான். ட்ரைனேஜ் ரொம்ப பெருசா இருந்துச்சு. படிக்கட்டெல்லாம் வச்சிருந்துச்சு. உள்ள போய் படிக்கட்டு வழியாவே போப்பா, இடுப்புல மட்டும் கயிறு கட்டிக்கோ, இந்த பக்கெட்ல தூர் வாரிட்டு மேல பக்கெட்டை நீ அனுப்பணும், நீ கீழே தான் இருக்கணும்னு சொல்லிட்டாங்க. கீழே போனோன்னு தான் மூச்சு முட்டுற மாதிரி மயக்கம் வர ஆரம்பிச்சிருச்சு. பக்கத்துலேயே நின்று மேல இருந்து பார்த்துட்டு இருந்த நல்ல கண்ணுக்கு பூபதிக்கு ஏதோ அசம்பாவிதம் நடக்கிற மாதிரி புரிஞ்சுக்கிட்டாரு. டேய் டேய் தூக்குங்கடா தூக்குங்கடான்னு சொன்னாரு. இவங்க லேட் பண்ணவும் அவரு விறுவிறுன்னு இறங்கி போய் பூபதியை தூக்கி விட்டாரு. பூபதியை தூக்கி விட்டுட்டு இவரும் பக்கத்திலே வந்து அப்படியே மயங்கி சரிஞ்சிட்டார். கொஞ்சம் மயக்க நிலையில இருந்து தெளிஞ்சப்போ பக்கத்துல நல்ல கண்ணு படுத்து ரொம்ப நேரம் ஆகுது, எழுந்திருக்கவே இல்லை. கூட வேலை பார்த்தவங்க எல்லாம், ஐயா நல்ல கண்ணு ஐயா என்ன படுத்துட்டு இருக்கீங்க, எழுந்திரிங்க அப்படின்னு குரல் கொடுத்தாலும் பதிலே இல்லை. யாருக்கும் ஒன்றும் புரியல. தண்ணியை எடுத்து நல்ல கண்ணோட முகத்துல தெளிச்சு கிழிச்சு அவர் எழுப்ப முயற்சி பண்ணாங்க. அவர்கிட்ட பதிலே இல்லை. மூச்சு நின்ன மாதிரி இருக்கு. பூபதியால இதை தாங்கிக்க முடியல. தான் அப்பாவும் மாதிரியே நல்ல கண்ணு இறந்துருவாரோன்னு ரொம்ப பயந்துட்டான். அதுவும் இல்லாம எப்பவுமே தன்னை குறைப்பாடிட்டு இருக்கிறவரு தான் உயிரை காப்பாத்தினவர் ஆயிட்டாரே, அவரு இறக்கக்கூடாது. ஐயா என்ன நீங்க ஆச்சு, உங்களுக்கு என்ன ஆச்சு ஐயா அப்படின்னு சொல்லிக்கிட்டே நெஞ்சில ஓங்கி ஓங்கி அமுத்திட்டே இருந்தான். முதல் முறையா நல்ல கண்ணு பூபதி நேசிக்க ஆரம்பிச்சிட்டான். ஓங்கி ஐயா நீங்க உயிரோட இருக்கணும் உயிரோட இருக்கணும்னு சொல்லிக்கிட்டு ஓங்கி அந்த நடு நெஞ்சில அவன் அமுத்துன அமுத்துல அப்படியே இரும்பிக்கிட்டே நல்ல கண்ணு திரும்பவும் நினைவுக்கு வந்தாரு. அதை பார்த்தோன்னே அந்த குழுல இருந்தவங்க எல்லாருக்குமே அப்பாடான்னு ஆச்சு. பூபதியும் ஐயா என்னாச்சு ஐயா பரவாயில்லையான்னு கேட்கறதுக்குள்ள ஆம்புலன்ஸ் வந்துச்சு. எல்லாரையும் கூட்டிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்க. நல்லபடியா ட்ரீட்மெண்ட்டும் கொடுத்து இப்போ நல்ல கண்ணு நல்லாயிட்டார். ஆமா, பூபதிக்கு தான் கூட இருந்துக்கிட்டு நல்ல கண்ணு நல்லதுதான் செஞ்சாருன்றதை புரிஞ்சுக்கிறதுக்கு சில நாட்கள் தான் ஆச்சு. ஆனா இப்போ பூபதி நல்ல கண்ணோட நல்ல நட்புறவோட இருக்கிறான். தன்னுடைய அப்பாவுக்கு அப்புறம் மீண்டும் ஒரு அப்பா கிடைச்ச மாதிரி நினைக்கிறான். ஆமாங்க, நம்ம கூட நமக்கு நல்லது சொல்றவங்க கூட இருந்து சொல்லும்போது சில நேரத்துல வெறுப்பா இருக்கும். இவங்க நல்லது சொல்றாங்களா கெட்டது சொல்றாங்களான்னு புரிஞ்சுக்காம அவங்க மேல ரொம்ப கோவப்படுவோம். ஆனா நல்லது சொல்றவங்கன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அவங்க நம்மளை விட்டு போகக்கூடாதுன்னு ஆசைப்படுவோம்.
ஆமா, வேதம் என்ன சொல்லுதுன்னா, மத்தேயு 28:20, இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன். ஆமாங்க, இயேசு கிறிஸ்து உங்களுக்கு வேண்டிய எனக்கு வேண்டிய நன்மைகளை ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்கிறவர். அவரு நம்ம கூட உலகத்தோட முடிவு பரியந்தம் இருக்கிறேன்னு வாக்கு கொடுத்திருக்கிறாரு. அப்புறம் ஏன் கவலைப்படுறீங்க? God bless you all.